சரி ஜாக்கி, உங்களுக்கு என்னடா அப்படி தண்ணி தேவைப்படும்? தண்ணியே குடிக்கிறீங்க, யாரும் நல்லா சாப்பிட்றதே இல்லை, தண்ணியே தாண்டா குடிக்கிறீங்க. வெயில் குடிக்கிறீங்களா என்னானே தெரியல. இந்த சிவா ஏன் அப்படி படுத்தே கிடக்குறான்? டேய் சிவா, டேய் கிழவா, டேய் ஆறு வயசு கிழவா, எப்படி அப்படி படுத்தே சமாளிக்கிற? நைட்டில் நைட்டில் என்னத்துக்கு நீ குலைக்கிற? மயிலுங்கெல்லாம் கற்று கத்துன்னு கத்துது, தோப்பில் இருக்கிற மயிலுங்களாம். எது குலைக்கிற? ஆ, இவனுமா வராங்க. ஏண்டா டேய் பரதேசி, டேய் பரதேசி ஐயா, டேய் பசங்க பாரு, இது என்ன தோப்பா? சிவா சிவா சிவா, எப்படிடா இப்படி படுத்தே சமாளிக்கிற? டேய் கிழவா, அடா பாவிங்கள, என்னடா இப்படி படுக்கிறீங்க? ஐயோ ம் கடவுளே, நாய் வளர்த்துறவங்க யாராவது பார்த்தாங்கன்னா நாயே வளர்த்த மாட்டாங்கடா.